ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNTET Notification ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பான மிக முக்கியமான நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய தேர்வர்கள் தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி, TNTET Notification ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருமா அப்படிங்கிற மாதிரி. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரவே வராதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சில பேர்லாம் வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணால் கூட, படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட முடியுமா சார் அப்படின்னு தொடர்ந்து கேட்குறீங்க. நிறைய பேர் இப்போ தான் நான் வந்து பிஎட் ஃபைனல் இயர் படிக்கிறேன், டிடிஎட் ஃபைனல் இயர் படிக்கிறேன், என்னால் இந்த எக்ஸாம் எழுத முடியுமா, எலிஜிபிலிட்டி இருக்கா, ஏஜ் ஃபார்ட்டி ஆகுது, எங்களுக்கு வந்து அந்த அந்த ஏஜ் லிமிட்டேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டெட்டுங்கிறது போன வருடம் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டெட் நோட்டிஃபிகேஷன் உறுதியாக வரும். ஆனால் எந்த மாதத்தில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இப்போ கன்ஃபியூஷனில் இருக்குது. ஏன்னா இப்போ பிடிபிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்குகள்லாம் முடிஞ்சு அதுக்கான பணி நியமனம் குறித்த அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. முதல்ல ரெண்டு பர்சன்டேஜ் அமைச்சு பணியிடங்கள் முதல்ல ஃபில் பண்ண போகிறாங்க. டிஆர்பி பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு, இது இந்த ப்ராசஸ் இப்போ நடக்க போகுது. அதுக்கப்புறம் அதில் கவுன்சிலிங் நடத்தி அதில் டீச்சர்ஸை செலக்ட் பண்ணிட்ட பிறகு தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் பக்கம் போவாங்க. ஏன்னா டிஎன் செட் எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் ஆன்சர் கீழே ராங்கை கொடுத்து அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. ஸோ இது ரெண்டு ப்ராசஸ் முடிஞ்ச உடனே அடுத்து டெட் எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் தான் வரப்போகுது. இப்போ நீங்கள் நீங்கள் இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா, இது மாதிரி பாஸ் பண்ண பற்றி நமக்கு தெரியாது, ஏன்னா இடையில எக்ஸாம்ஸ் நடக்கலை. ஆனால் இந்த முறை உறுதியாக நியமன தேர்வு நடக்கும். டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உறுதியாக நியமன தேர்வுங்கிறது உடனே நடக்கும். அதனால் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. டக்குன்னு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா போஸ்டிங் போனீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் கூட வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க, அதுக்கான அறிவிப்பு மிக விரைவில் டிஆர்பி மூலமாக வெளியிடப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமுங்கிறது உறுதியாக இருக்குங்க. இன்னும் வந்து ஓரிரு மாதங்களுக்குள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய தகவல் அதுதான். பட் எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு மாதங்கள் கூட தள்ளி போகலாம். பட் நீங்கள் இப்போ இருந்தே படிக்கணும். இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட உறுதியாக டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு இந்த டெட்டு மார்க் அடிப்படையில் பணி நியமனம் பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் இதில் பாஸ் ஆனால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நியமன தேர்வுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படிச்சிங்க அப்படின்னா உறுதியாக வேலை அப்படிங்கிறது வாங்கிடலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.